கரூர் துயரம் தொடர்பாக ஜனவரி பனிரெண்டில் விசாரணைக்கு ஆஜராக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது.
பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம்.
ஏற்கனவே சிபிஐ விசாரணைக்கு தவெக நிர்வாகிகள் ஆஜரான நிலையில் ஜனவரி பனிரெண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது.
ஆமா, நீங்க எங்க இவ்வளவு தூரம்? அரசியல்வாதிகள்னால தியாகிகள் தானே. ஆயிரம் என்கொயரிஸ், ஆயிரம் என்கேஜ்மெண்ட்ஸ். Yes sir.
இப்போ சிபிஐ அலுவலகத்துக்கு அவர் போகணும். எங்க? டெல்லிக்கு போகணும்.
ஏய், நிச்சயமா நாட்டாம உயிரோட திரும்ப போறல்லடா. காட்டுவாசி எல்லாம் சேர்ந்து நம்ம நாட்டாமே பிதிக்கி எடுக்க போறாங்கடா, பிதிக்கி எடுக்க போறாங்க.
டெல்லிக்கு போய் சிபிஐ அதிகாரிகள் கேள்வி கணைகளால் துளைத்தெடுப்பார்கள். அந்த கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டும். யாரு? திருவாளர் விஜய்.
ஐயா கேட்கிற கேள்விக்கெல்லாம் டப்பு டப்புன்னு பதில் சொல்லணும். இல்லன்னு வைய பொசுக்குன்னு போயிரும் உசுறு.
ஐயா வந்து மலேசியா போய் டான்ஸ் கின்ஸ் எல்லாம் போட்டு உற்சாகமா வந்தாரு. வந்து ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும், நம்ம திருப்பி ஒரு ஆட்டத்தை போடலாம்னு இருந்தாரு. இப்ப அவங்க அங்கேருந்து சிபிஐ சம்மன் அனுப்பிட்டாங்க.
தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டு அரசியலின் புதிய திசையாகும், புதிய விசையாகும் மாறி அத்தனை அரசியல் அழுக்குகளையும் அடித்து துவைத்து நீக்கும். அதை தீர்மானிக்கட்டும் எங்கள் போக்கும் உங்கள் வாக்கும். தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சவங்க தோத்தவங்க அத்தனை பேர் பாடத்தையும் படிச்சுட்டு பல பேரோட உந்துதலை ஊக்கமாய் எடுத்துக்கிட்டு என்னோட கெரியரின் உச்சத்தை எப்படி அந்த ஊதியத்தை உதறிட்டு
சிபிஐ விசாரணை இறுகினால் விஜயின் நிலைமை என்ன ஆகும்?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதுக்கு மேல கப்பிலையே.
ராவண மகன்டா,
ஒத்தையில் நிக்கிற ஏமாண்டா, உம்மால இனிமேல் நாங்கடா. தனனா நனனா.
இருபத்தி நாலு தொகுதியிலே நிக்கிறோம், இருபத்தி நாலு தொகுதியிலே நிக்கிறோம்.
இருநூத்தி அறுபத்தி ஏழு தொகுதி, இருநூத்தி அறுபத்தி ஏழு தொகுதி.
முப்பது தொகுதியில ஜெயிச்சிருவாரு, முப்பது தொகுதியில.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான்டா இருக்காங்க.
கண்ணு வைக்காத, வா போலாம்.
இதுல கண்ணு வேற வைக்கிற.
இல்ல, எத்தனை நம்பர் ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஒரு நாலு தொகுதி ஜெயிப்பேன்னு வச்சுக்கோங்க.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
மேப்பாலம் விஜய், ஈரோடு விஜய், திருப்பூர் விஜய்.
என்னால முடியலடா போ.
ஐந்து கொள்கை தலைவர்லாம் வந்து அறிவிச்சிருந்தாங்கல்ல, அதுல உங்களுக்கு யாரை பிடிக்கும்? அவர் பேர் என்ன?
ஈரோட்ல ஒருத்தர் இருக்கிறார்ல தல, செந்தில் பாலாஜியோ ஈரோட்ல.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நம்ம செந்தில்வேல் சாருக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்ப அவர் சொன்னார் இல்லையா, அக்கா தமிழிசை வந்து இப்படி சொன்னாங்க, மூணு தடவை சொன்னாரு நீதிமன்றம் மாதிரியே, சத்தியமா சொல்லுகிறேன்.
என்ன சொன்னாரு?
இவர் சொன்னார்ல, அது இலை உதிர்ந்தால் ஏதோ ஒண்ணு சொன்னார். நான் கேக்குறேன், இல்ல, அவர் சொன்னார்ல, இல்ல சார், அவர் சொன்னதுதான் சார்.
உதிர்ந்தாலும் சொல்லல. அவர் என்ன சொன்னாரு? இல்ல, நான் சொன்னா இப்ப திருப்பி நாலாவது முறைன்னு சொல்றீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த அதுக்குள்ளே போகல.
சொல்லல. சரி,
நானா இலை கருகி போகும் என்று
சொன்னவர் இலை இலை துளிர்க்கிறதோ இல்லையோ, தாமரை மலரும் அவர் சொன்னதா அவர் சொன்னாரு.
நான் இதை சொல்லல, அதே அவங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, புரட்சி தலைவர் ஆசியோடு நாம் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்க. இதுல முரண்பாடு தெரியல.
ஆட்சியோடு ஆசியோடு பாஜக ஆட்சி அமைக்கும்னு சொல்லி,
அது உங்க விருப்பம்.
தமிழிசை பேசினா நான் ப்ளே பண்ணி வேணா கட்டிடுறேன்.
எனக்கு அதெல்லாம் வேணாம் சார்.
அவர் நான் ஏன் கருத்து நினைக்க கூடாது? நீங்க தயவு இல்ல, பத்தே செகண்ட்.
இல்ல இல்ல, அவங்க சொன்னதெல்லாம் எனக்கு தெரியும்.
இல்ல
வேண்டாம் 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 வேண்டாம். உங்களுக்கு பலவீனம் அது. இதுதான் உங்க வேலை, இதுதான் உங்க வேலை. இது வேலவே வேணாம். இது தேவையில்லை, இது தேவையில்லை, இது தேவையில்லை. இதுதான் நான் சொன்னேன்.
இந்த கருத்து கூட மக்கள்கிட்ட போக கூடாதுன்னு எவ்வளவு பயப்படுறாரு பாரு.
இன்று சொல்கிறேன், தமிழகத்தில் இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
இல்லைங்கிற நான் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இங்கேருந்து ஒரு ஊருக்கு யாரோ ஒரு போறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சின்ன விபத்தோ ஏதோ ஒன்று நடந்துடுச்சு அப்படின்னா, நீங்களாம் வேற யாராவது இருந்தால் தேடி யாரு என்ன ஏதுன்னு போய் பார்க்கறதுக்கு டைம் ஆகும். எங்ககிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டே நிமிஷம் ஃபோன் அடித்து சொன்னால் போதும், அடுத்த நிமிஷம் எங்கள் தளபதியுடைய ரசிகர்கள் அங்கே போய் நின்று அவங்களுக்கு என்னென்ன உதவி தேவையை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த நிமாடி நிமிடம் என்கிட்ட வந்து அண்ணா அதை முடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்கிற ஒரு ரசிகர்கள் எங்கள் தளபதியுடைய ரசிகர்கள்.
அடேங்க அப்பா, அண்ட புழுகு ஆகாச புழுகு எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதையெல்லாம் தாண்டிருச்சப்பா இந்த ஐயனார் அப்பன் புழுகு.
வணக்கம். வடபோச்சு
வடபோச்சே.
நாங்க குசுமி அந்தரங்கன்.
அந்த பேரை வேணாம் கொடுங்க, பேரே சொல்லாதீங்க.
என்னால முடியலடா.
தம்பி ஒரு துப்பாக்கு கூட இருக்கவர். இப்ப நம்ம தொடர்ந்து மக்களுக்காக பல அவதூறுகளை, கேவலமான அசிங்கங்களை, அயோக்கியத்தனத்தை, முள்ள மாதிரி முடிச்சவைக்கத்தனத்தை ரொம்ப அப்பட்டமா ஜாலியாகவும் நேர்மையாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வாரத்துல திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
நம்ம குடும்ப பிரச்சனைகளே சந்திச்சிருக்குது. ஆனா ஆமா, அதுல மத்தவங்களோட பிரச்சனையை நம்ம பேசினாதான் நமக்கு சோறு தூக்கம் வரும்.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கலாமா?
கேளு.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பராசக்தி ரிலீஸ் தேதியை சிவகார்த்திகேயன் வேணும்னே இந்த டேட்ல வச்சிருக்காரான்னு கேட்டிருக்காங்க.
நான் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் இருந்தாரா, இப்ப அடுத்த சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க.
யார் நீங்க தளபதியை சொல்றீங்களா சரி,
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இப்ப வந்து படம் ஓகேவா?
உனக்கும் ஒரு நாள் அமையும் அப்படின்னு மனசை தேத்திக்க.
இப்ப இவர் வந்து படத்தை விட்டு போறேன்னு சொல்றாப்ல.
சரி,
அடுத்த தளபதினு யாரும் சொல்லிட்டு இருந்தாங்க? சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி சரி.
இப்ப அந்த அதுக்கு நிகரா வரணும் அப்படின்னா அந்த டேட்ல ரிலீஸ் பண்ணி ஆகணுங்க. இன்னொன்னு இது கேசரி கேசரி முன்னாடியே சொல்லிட்டாங்க. அந்த டைம்ல இது பராசக்தி பயங்கரமா இருக்கு படம். இந்த டைம்ல இது வந்தாதான் இவரோட மார்க்கெட் அதிகமாகும், அடுத்த தளபதி ஆக முடியும்.
நாயே நாயே நாயே, எச்சு பறிக்கு எச்சு பறிக்கு பரதேசி பண்ணாத.
இந்த தேதியில தான் பண்ணுவேங்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்துருக்காங்க.
அதுவும் இருக்கு.
ஆமாமா
ஆமாமா, அவர் வாங்கியிருக்காரு. நான் தான் அன்னைக்கு வாசல்ல இருந்தேன். அவர் பொட்டியோட எடுத்துட்டு போய் இந்த கார் டிக்கில வச்சாரு. என்ன கார்த்தி இந்த பக்கம் வந்துறீங்க அப்படின்னு, நான் சாப்பாடு வாங்கி போறேன்னாரு. சூட்கேஸ்லயே இருந்தேன்.
நான் உன்னை ஆளை பார்த்து தப்பா எடை போட்டேன். உனக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் இல்ல, நிறைய செலவாகும். காட்டுடு. ம்
பதறிட்டாரு. நான் கண்டுபிடிச்சிட்டேனே, நான் அவ்வளவு பெரிய புளுத்தி, நான் இது பெரிய ஆள் நான்.
ஆமாம்.
இப்ப எல்லா டிஸ்ட்ரிபியூஷனுக்குமே தியேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் காசு கொடுப்பாங்கல்ல, இந்த படத்தை ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஓனர் சொன்னாரு. அப்ப நான் எவ்வளவு பெரிய ஆளா பாருங்க. அந்த மாதிரி இவங்க வந்து வேணும்னே பண்றாரு. ரேட்ல தான் நான் கரெக்டா சொல்லுவேன் அப்படிங்கிறப்ப.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியுற நீங்க?
அது தப்பு. அது அடுத்த வேணும் தான் பண்றாருப்பா. அந்த கேள்வி பதில் வேணும் தான் பண்றாரு.
பத்தாயிரம் தேட்டருக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
ஆமாமா, ஏன்னா இந்த படத்துக்கு டைரக்டர் சிவகார்த்திகேயன், நடிச்ச சிவகார்த்திகேயன், ப்ரொடியூசரு, டிஸ்ட்ரிபியூஷனு, சென்சார்ல அவர் தான் உட்கார்ந்திருக்காரு, தியேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே சிவகார்த்திகேயன் தான்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
ஜனநாயகன் படமும் கேசரியும் ஒரே கதையான்னு கேட்டிருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கேசரி வந்து அதோட ஒரு லைன் எடுத்துக்காங்க, அந்த படம் கிடையாது.
அந்த படம் கிடையாது. அதை இது ஒண்ணு சொல்ல முடியாதுல்ல. இப்ப நீங்க பாலையாவோட படத்துல அவர் எப்படி மீசி வச்சிருக்காரு, இவர் எப்படி மீசி வச்சிருக்காரு?
அது கொஞ்சம் முறுக்கலா இருக்கும், அது கொஞ்சம் குறுக்கலா.
ஆமா, அவ்வளவுதான் வித்தியாசம்.
வளருது, இங்க வளரல.
ஆமா,
அதெல்லாம் உங்க மனசுல எடுத்துக்காதீங்க. அவன் ஏதோ உங்க மேல உள்ள வன்மத்தை சொல்றான்.
அது மாதிரி வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க அந்த படத்தை இந்த படம் அது வேற. அது ஒரு அது வந்து ஏதோ ஒரு படத்தோட நாவலாமா கேசரி. இந்த ஜனநாயகன் வந்து டாம் குரூஸோட இதுவா ஃபைனல் டெஸ்டினேஷனா?
டாப் கன்
டாம் குரூஸ் ஃபைனல் என்ன என்னங்க
அது டாப் கனுங்க.
ஏதோ ஒண்ணுங்க. டாம் குரூஸ் வந்து ஒண்ணு நடிச்சிருக்காருல,
ஃபைனல் டெஸ்டினேஷன் நடிச்சிருக்காரு.
நான் உங்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன், இப்படி மிஸ் ஆகி போயிருந்தேனே.
யார் நீ? பொய் பேசாதடா.
இல்ல அது அப்படியே சொன்னாங்க, அது என்னன்னு எனக்கு புரியல. அது மிஷன் இம்பாசிபிள்.
மிஷன் இம்பாசிபிள்.
எப்பா சாமி போதும்டா ஓட்டது, ரீல் அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு.
வெயிட் பண்ண எப்படியும் நம்ம தளபதி வருவான்னு. அப்பதான் ஒரு ஃபோன் கால்.
நான் கால் பண்ணேன், இந்த ட்ரெய்லர் பார்த்து ஒருத்தன் கால் பண்ணோம். அவன் இருக்கா அங்க, இந்நேரம் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன்.
அரே யார்? ஹலோ ஹா மாலிக்.
ஹலோ, கேசரி தானா? இதை பெருமையா போட்டுருக்கா என்ன?
சரி சரி நீர் பார்க்கலாம். ஓ, இதைத்தானடா நான் வேணாம் வேணாம் நினைச்சேன். கடைசியா நம்மளையும் பகவந்த் கேசரி அக்செப்ட் பண்ண வச்சுட்டாங்க.
நல்லா இருக்கா டாடி? டேஸ்டா இருக்கா டாடி? சொல்லுங்க டாடி.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
பெருசா ஒண்ணு இருக்கு.
ஏய் மதன் கௌரிடா, ஏய் மதன் கௌரி தானே இது?
அண்ணா நீயானா இந்த சினிமால வரியாது நீயானது?
ஆனா மதன் கௌரிக்கு இந்த படத்துல ஒரு ரோல் இருக்குன்னு சொன்னாங்க, அது உண்மைதான் போல. ஸ்டோரி நல்லா இல்லைன்னா அவர் நடிச்சிருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும்.
காலையில உங்களுக்கு ஒரு காமெடி பண்றதுக்கு வந்து நீங்க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன உங்களுக்கு என்னை பார்த்தா இது ஏதோ கேள்வி பண்ணி சிரிக்கன் போல இருக்கு. என்ன தம்பி?
இல்ல பகவந்த் கேசரியை ரீமேக் பண்ற அளவுக்கான தமிழ் சினிமால கதை இல்ல. அதுவும் தளபதியோட லாஸ்ட் படத்துல. ஏ வாரிசு படத்தை விட இந்த படம் நல்லா இருக்கும்டா. இப்ப கேசரியா இருந்தா என்ன கொடுத்தா திங்க மாட்டேன்?
ஏன் ரெண்டு கொடுத்தா சாப்பிட மாட்டியா? ஹோட்டலுக்காரே சொல்றாருல, புது காம்பினேஷனு நல்லா இருக்கும்.
இப்ப அந்த நிலைமைக்கு நான் வந்து.